முத்து மீனா சண்டை போடக்கூடாது, அவங்க சண்டை தான் விஜயாவுக்கு பலம் அப்படின்னு நினைக்கிறவங்க நம்ம வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. ஆமாங்க, இவங்க ரெண்டு பேத்துக்கு இடையில எப்படா சண்டை வரும் அப்படின்னு சொல்லி வலிமேல் விழி வைத்து காத்திருக்கிற ரெண்டு ஜீவன்கள் இருக்குது. ஒன்று ரோஹிணி, இன்னொன்று விஜயா. இவங்க ரெண்டு பேருக்கும் பார்த்தீங்கன்னா முத்து மீனா இவங்க ரெண்டு பேருக்கும் இடையில சண்டை வந்தால் போதும், அவங்க வந்து ஆட்டோமேட்டிக்காக குஷியாயிருவாங்க, ஆகா சண்டை போடுறாங்கடா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா இவங்க சண்டை போடக்கூடாது அப்படின்றது தான் நம்மளோட ஆசை. சரி, லாஸ்ட் எபிசோடில் நடந்த சில முக்கியமான விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்க்கலாம். மனோஜ் பார்த்தீங்கன்னா ரொம்பவே பயந்து போயிருக்காரு. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்த கடிதாசி தான். யார் அனுப்புகிறா, ஏன் அனுப்புகிறா, எதுக்கு அனுப்புகிறா அப்படின்னு சொல்லி எதுவுமே தெரியாமல் யாரோ ஒரு ஆள் அனுப்புன கடிதாசி தான் மனோஜோட இந்த பயத்துக்கு காரணம் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் மீனா செய்த ஒரு தரமான சம்பவம் அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா விஜயாவுக்கு வந்து ஆசிடிட்டி ஃபார்ம் ஆயிருச்சு. அவங்க வந்து ஏப்பம் போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. அப்போ உண்மை தெரிய வந்துருது, மீனா வந்து தான் கொண்டு வந்த சாப்பாடை வேற யாரோ ரெண்டு பேருக்கு கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பத்தில் விஜயா வந்து ஆட்டம் போட்டாலும் அதை ரொம்பவே சாமர்த்தியமாக முத்து அண்ட் மீனா அண்ட் அண்ணாமலை இவங்க எல்லாரும் சேர்ந்து அடக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ லாஸ்ட் எபிசோட் நடந்த சில முக்கியமான விஷயங்கள் இவ்வளோதாங்க. அண்ட் கடைசியாக எதோட முடிச்சிருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம மனோஜோட பயம்தான். மனோஜ் வந்து பயந்து போய் அவங்க அம்மா கிட்ட சொல்கிறாரு, இந்த மாதிரி ஒரு கடிதாசி வந்திருக்குமா அப்படின்ற மாதிரி சொல்லும்போது விஜயா பார்க்குறாங்க, என்னடா எவனோ ஒருத்தன் உனக்கு கொடுக்குறான், ஓகே, இதுக்கு எதுக்கு தேவையே இல்லாமல் என்ன இழுக்கிறான் அப்படின்ற மாதிரி விஜயா கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. அதோட தான் எபிசோட் முடிக்கிறாங்க. நாளைக்கு எபிசோட் பார்த்தீங்கன்னா அதோட தான் ஆரம்பிக்கிறாங்க. அப்போது விஜயா சொல்கிறாங்க, இங்கே பார், உன்னை யாரோ மிரட்டுறாங்க, அவங்ககிட்ட ஏதோ தேவை இருக்குது, பணம் பிடுங்கணும், இல்லை அப்படின்னா ஏதோ சம்திங் ஒரு விஷயத்துக்காக உன்னை மிரட்டுறாங்க, நீ என்ன பண்ண அப்படின்னா பயப்படாத, நீ பயப்படாமல் இருந்தால் மட்டும்தான் அவங்கள சமாளிக்க முடியும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்போது மனோஜ் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இல்லைம்மா இது யாரோ வேணுக்கும்னே தெரிஞ்சவங்க பண்ணுற மாதிரியே இருக்குதுமா, யாரோ ஒரு ஆள் வேணும்னே என்னை பழி வாங்கணும் அப்படின்ற ஒரு நோக்கத்துக்காக தான் நான் பண்ணுறான், ஆனால் அவள் யார், எதற்கு, எங்கே இருக்கிறா அப்படின்னு சொல்லி எதுவுமே எனக்கு தெரியல, என்னம்மா பண்ணுறது அப்படின்ற மாதிரி மனோஜ் சொல்ல, சரி நீ எதுக்கும் கவலைப்படாத, எப்படியாவது அவன் யார் அப்படின்றது நம்ம கண்டுபிடிச்சி அவனுக்கு வந்து நம்ம ஒரு சரியான பனிஷ்மெண்ட் கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி விஜயா சொல்கிறாங்க. ஸோ ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு துப்பறிவு வேலையை பார்க்க போகிறாங்க. இவங்க துப்பறிவு வேலை எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி நமக்கே நல்லா தெரியும். ஆனாலும் இவங்க நான் அதை தான் செய்ய போகிறேன் அப்படின்னு சொல்லி நிற்கிறாங்க. சரிங்க, இதுக்கப்புறம் ஒரு கலகலப்பான ரிவ்யூக்குள்ளே வரலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம முத்துவோட ஃப்ரெண்டு இருக்கார் இல்லையா, செல்வம், அவருக்கு ஒரு பிரச்சனை. அவருக்கு பிரச்சனை அப்படின்னா என்ன பண்ணணும், அவர் வீட்டில் போய் அழணும். ஆனால் பார்த்தீங்கன்னா ஷெட்டில் போய் தண்ணியை போட்டு அழுதுகிட்டு இருக்காரு. அழுதுட்டு என்ன சொல்கிறார் அப்படின்னா, எங்கள் பெரியப்பாவுக்கு போன மாதம் 60ஆம் கல்யாணம் நடந்தது, ஊரை கூட்டி சமத்தியாக செஞ்சிட்டாரு. அவர் செஞ்சிருக்கார் அப்படின்னா அவர்கிட்ட காசு இருக்குது, செஞ்சிருக்காரு. உனக்கு என்னப்பா, உங்கள் அப்பாவுக்கு செய்யணும் அப்படின்னா நீ எப்படியாவது செய்யக்கூடாது அப்படின்னு சொல்ல, கண்டிப்பாக நீ ஒரு கடனை கூட வாங்கி செய்யணும் ஆசைப்பட்டா செய்யணும், அப்படி இல்லையா நீ வந்து சேர்த்து வச்ச காசில் செய்யணும். ஆனால் அதற்கு பதில் என்ன பண்ணுறாரு அப்படின்னா ஷெட்டில் போட்டு தண்ணியை போட்டு அழுகிறாரு. அழுதா காசு வரவா போகுது, அதுக்கு வேலையாவது பார்த்தாலும் அந்த டைமுக்கு தண்ணி போகிற டைமுக்கு போய் ஒரு சவாரி எடுத்தாலும் அதில் ஏதாவது ஒரு அமௌண்ட் கிடைக்கும், அதை வச்சு ஏதாவது ட்ரை பண்ணலாம். ஆனால் அதை விட்டுட்டு தண்ணியை போட்டு அழுதா கிடச்சிரும் அப்படின்றது அவரோட நம்பிக்கையாக இருக்கும் போல இருக்குது. அழுகிறாரு. அப்போ தான் நம்ம முத்து தியாகிய செம்மல் கர்ணன் இருக்கார் இல்லையா, அவர் வர்றாரு. அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எதுக்குடா அழுகுற அப்படின்ற மாதிரி கேட்கும்போது, போன மாதம் எங்கள் பெரியப்பாவுக்கு 60ஆம் கல்யாணம் நடந்துச்சு இல்லையா, அதை ஊரை கூட்டி சமத்தியாக கொண்டாடிட்டாங்க. ஆனால் இந்த மாதம் எங்கள் அப்பாவுக்கு 60ஆம் கல்யாணம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. நமக்கு என்ன கேள்வி கேட்க வேண்டியது இருக்குது அப்படின்னா, ஒரு மாதம் உங்கள் அப்பாவுக்கு, அடுத்த மாதம் உங்கள் பெரியப்பாவுக்கு அப்படின்னா கல்யாணம் நடந்துச்சு அப்படின்ற மாதிரி தான் கேட்க வேண்டியது இருக்குது. சரி, அப்படியே நடந்துட்டு போகுதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ தண்ணியை போட்டு ஏன் முத்துட்ட சொல்லணும், முத்துட்ட இருந்து ஏதாவது காசு வாங்க முடியுமா அப்படின்னு பார்க்கறதுக்காக தான் சொல்கிறாரோ என்னவோ. புலம்பலாம், ஓரளவுக்கு தன்னால் முடிஞ்ச விஷயங்களை புலம்பலாம். ஃப்ரெண்டுன்றவங்க கண்டிப்பாக தேவை தான், அவங்களால முடிஞ்ச விஷயத்த பண்ணுவாங்க. ஆனால் முத்து தியாகச்சம்மல் கருணப்பிரபு அவர் என்ன பண்ணுவார் அப்படின்னா, அந்த சுச்சுவேஷனில் தன்னோட நண்பர் இருக்கார் அப்படின்னா பொண்டாட்டி தாலி கூட பார்க்க மாட்டார். எனக்கு இப்போதைக்கு தாலி வந்து ரொம்ப அர்ஜென்ட்டாக தேவைப்படுது, உன் தாலியை மட்டும் கூட அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு போய் சில சம்பவங்கள் பண்ணாலும் பண்ணுவார். அப்படிப்பட்ட ஆள் தான் இவர். அப்படி பண்ணாலும் ஆச்சரியப்படுறது கிடையாதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இப்படி சொல்லவும் முத்துவுக்கு வந்து அப்படியே கோபம் வருது. என்னடா சொல்கிற, உங்கள் அப்பாவுக்கு 60ஆம் கல்யாணமா, நீ எதுக்கும் கவலைப்படாத, நான் இருக்கல்ல பணத்துக்கு. இவரே பாவம் 5க்கும் 10க்கும் லாட்ரி அடிக்காத குறையா அலைஞ்சிக்கிட்டு இருக்காரு, இதெல்லாம் தேவையா முத்து அப்படின்ற மாதிரி தான் நமக்கு தோணுச்சு. ஏன் அப்படின்னா உதவி செய்ய வேண்டியதான். அவர் வந்து ஒரு அத்தியாவசியத்துக்கு இல்லை அவங்களோட குழந்தையோட மெடிக்கலுக்கு இந்த மாதிரி ஏதாவது கேட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக செய்ய வேண்டியதான். அதற்காக இவங்க அப்பா அம்மாவுக்கு 60ஆம் கல்யாணத்துக்கு இவர் ஏங்க செய்யணும்? இவர் செய்கிறதுல ஏதாவது ஒரு லாஜிக் இருக்குதா? ஓ அம்மா அப்பாவுக்கு ஒன்றால் செய்ய முடியல அப்படின்னா தயவு செஞ்சு இன்னொருத்தவனோட வாழ்க்கையை கெடுக்காதீங்கடா அப்படின்ற மாதிரி தான் நமக்கு இருந்தது. சரி, இப்போ நம்ம கதைக்குள்ளே வரும். இப்போ நம்ம தியாக பிரபு தியாக செம்மல் அப்படின்லாம் பேர் பெற்ற முத்துக்கிட்ட போய் இந்த விஷயத்த சொல்ல, முத்து வந்து இவ்வளோதானா அவன் பிரச்சனை, நான் பார்த்துக்கிறேன், நீ எதுக்குமே கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு போகிறாரு. நேராக போய் எங்கே போகிறாரு அப்படின்னா, நான் சம்பாரித்த பணத்தை கொடு அப்படின்னு சொல்லி மீனா கிட்ட கேட்டு சண்டை போடுறாரு. நாளைக்கு மீனா இதே மாதிரி கேட்டு சண்டை போட்டாருன்னா என்ன ஆகும்? நல்லா யோசிச்சு பாருங்க. உதவி செய்ய வேண்டியதான். இது வந்து உதவியே கிடையாது, இது தேவையில்லாத ஒரு வெட்டி வேலை அப்படின்னு கூட சொல்லலாம். முத்துவை பொறுத்த வரைக்கும் ஆகாத வேலை பார்க்குறாரு. ஏன்னா கஷ்டப்பட்டு சிறுக சிறுக சேர்த்து ஒரு லட்சியம் இருக்குது, ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு லட்சியத்துக்காக சில விஷயங்கள் பண்ணுறாங்க அப்படின்றப்ப அதற்காக ரெண்டு பேரும் ஒத்து போகணும். இப்போ அவரோட ஃப்ரெண்டுக்கு பிரச்சனை அப்படிங்கும்போது நான் சேர்த்து வச்ச பணத்தெல்லாம் கொடு. இதில் முத்து பண்ணுற ஒரு கேவலமான வேலை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓங்காசு என் காசுன்னு பிரித்து பேச ஆரம்பிச்சிட்டாரு. நான் தானே சம்பாரிச்சு கொடுத்தேன், அப்போ என் காசு கொடு அப்படின்ற மாதிரி கேட்குறது எப்போவுமே ஏற்றுக்க முடியாத விஷயம் என்ன அப்படின்னா, நீ சம்பாரிச்ச காசு நான் சம்பாரிச்ச காசு அப்படின்னு சொல்லி கணவன் மனைவிக்கு இடையில பேச்சுவார்த்தை வர்றதுதான் ரொம்பவே ஒரு கேவலமான விஷயம் அப்படின்னு சொல்லலாம். அந்த விஷயத்த தன்னோட நண்பனுக்காக முத்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா, மீனா கிட்ட போய் என் காசு கொடு அப்படின்னு சொல்கிறாரு. நமக்கு என்ன புரியல அப்படின்னா, டே உங்களுக்கு என்னதான்டா பிரச்சனை, ஏன்டா சம்மந்தம் இல்லாத ட்ராக்லலாம் போய் எங்களை ஏன்டா உயிரெடுக்கிறீங்க அப்படின்ற மாதிரி தான் தோணுச்சுங்க. ஒரு வேளை இவங்க முன்னேறுற மாதிரி காமிக்கலாம், நிறையா கதையாங்க இல்லை, செல்வத்துக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை உதவி செய்கிற மாதிரி காமிக்கலாம், போய் ஹெல்ப் பண்ணுற மாதிரி காமிக்கலாம். ஆனால் அதெல்லாம் விட்டுட்டு தேவையே இல்லாமல் போய் யாரெல்லாம் சந்தோஷமாக இருக்கக்கூடாதோ, ரோஹிணிலாம் பாருங்கள் இருக்கிற எல்லா பொய்யும் சொல்லிட்டு அவள் பாட்டுக்கு சுற்றிக்கிட்டு இருக்கா, அவளெல்லாம் விட்டுடுறாங்க.
ஆனால் மீனா பாருங்க, பாவம், அவங்க ஏதாவது வயிற்று பொழப்புக்கு வேலை பார்த்து அங்கே போய் இங்கே போய் மாலை சேர்த்து மாலை கொடுத்து மாலை வாங்கி தேவையே இல்லாமல் சில வேலைகள்லாம் பார்த்து கஷ்டப்பட்டு சம்பாரித்த பணத்தை போய் என் காசு கொடு, என் ஃப்ரெண்டுக்கு வந்து எங்கள் ஃப்ரெண்டோட அப்பாவுக்கு வந்து 60ஆம் கல்யாணம் பண்ணணும், என் காசு கொடு அப்படின்னு கேட்குறதுல எந்த விதத்தில் நியாயம் அப்படின்னு தெரியலை. கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா டைரக்டர் இந்த வீடியோலாம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஏதாவது தயவு செஞ்சு முடிவு பண்ணி பண்ணுங்கள். ரோஹிணியை மாற்றுறதுக்கு ஏதாவது வரி இருக்குமா அப்படின்னு சொல்லி பாருங்கள். ஏன்னா ரோஹிணியோட ஆட்டம் வந்து நாளுக்கு நாள் தாங்க முடியல. அவங்க பண்ணுற வேலைக்கும் பார்க்குற வேலைக்கும் பார்த்தீங்கன்னா நமக்கே எரிச்சலாக வருது. இந்த அம்மாவை எப்படா மாட்ட வைப்பீங்க அப்படின்ற மாதிரி தோணுது. தயவு செஞ்சு அந்த விஷயத்துக்குள்ளே வாங்க. ஏன்னா இன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எபிசோடு எதை நோக்கி போகுது அப்படின்ற கேள்விக்குறி வந்துருச்சுங்க. அந்த அளவுக்கு எபிசோடு போய்கிட்டு இருக்குது. என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சத்யா முத்து ரெண்டு பேரும் ஒரு இடத்துல மீட் பண்ணிக்கிறாங்க. மீட் பண்ணிக்கிட்டும் போது அவங்க பேசுகிற டாக்குருங்க கண்டிப்பாக இன்றைக்கி எபிசோடில் பார்ப்பீங்க, பார்த்துருப்பீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்போது உங்களுக்கே தெரியும் எதுக்குடா இந்த டாப்பிக்கு அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. ஒருவேளை எபிசோடு நம்பர் ஆஃப் எபிசோடை கூட்டணும் அப்படின்றதுக்காக அப்படி பண்ணுறாங்களா அப்படின்னு சொல்லி தெரியல. எதுக்கு பண்ணாலும் சரி, கதைக்கு சம்மந்தமான விஷயங்கள் பண்ணிங்கன்னா பார்க்குறதுக்கு ரொம்பவே ஆர்வமாக இருக்கும். இல்லை அப்படின்னா நாளடைவில் இதுவே நமக்கு போர் அடிச்சு போயிடும். Siragadikka Aasaiயே போரிங்கான சீரியல் ஆகிக்கிட்டு போய்கிட்டே இருக்குது கொஞ்சம் கொஞ்சமாக. அந்த விஷயத்துக்குள்ளே இவங்க போகக்கூடாது அப்படின்றது தான் நம்மளோட ஆசை. ஏன் அப்படின்னா எப்படி இருந்த சீரியல் கெத்தாக போய்கிட்டு இருந்துச்சு, ஒரு சூப்பரான ஒரு சீரியல் அப்படின்னு சொல்லலாம். காரணம் என்ன அப்படின்னா கதையம்சம் தான். கதை அவ்வளோ சூப்பராக பிரமாதமாக இருக்குது, கதை இல்லைன்னா சொல்ல முடியாது. சத்யாவை பற்றின உண்மைகள் சொல்கிறதுக்கே ஒரு லாரி தேவைப்படுது. அவர் வந்து எவ்வளோ தேவையில்லாத விஷயங்கள் பண்ணுறார் அப்படின்றது முத்துக்கு நல்லா தெரியும். இவர் ஏதோ தியாகச்சமல் மாதிரி அவரை வந்து நான் காப்பாற்றுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரோட நடந்த விஷயங்கள் எல்லாத்தையும் மறைக்கிறது என்ன, இவங்க அம்மா கிட்ட தான் ஆட்டையை போட்டார். அந்த விஷயங்கள்லாம் மறைக்கும் போது நமக்கே ரொம்ப கோவம் வந்தது. ஏன் முத்து நல்லவங்களா இருக்கலாம் முத்து, அதுக்காக அநியாயத்துக்கு இப்படிலாம் நல்லவங்களா இருந்தால் ஒன்றுமே பண்ண முடியாது முத்து அப்படின்ற மாதிரி தான் தோணுச்சு. ஸோ எது எப்படி இவங்க இதுக்கப்புறமாவது இவங்க திருந்தி ஏதாவது பண்ணாங்க அப்படின்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். இல்லை அப்படின்னா மேலும் மேலும் பிரச்சனை வந்துக்கிட்டே தான் இருக்கும். சரி, இப்போ முத்து மீனாக்கு இடையில வந்து பிரச்சனை வந்துருச்சு. இதை வந்து உடனே உடனே குஷி ஆயிடுவாங்க, செம்ம சந்தோஷமாயிருவாங்க நம்ம விஜயா. விஜயாவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எப்படா இவங்க ரெண்டு பேர்த்துக்கு இடையில சண்டை வரும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிணந்திண்ணி கழுகு மாதிரி பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. அதற்கு இவங்க வந்து இவங்களே பாதை போட்டு கொடுத்த மாதிரி இருக்குது விஜயாவுக்கு. இதை வச்சே முத்து பிரச்சனை பண்ணுவார், வீட்டுக்குள்ளே பெரிய பிரச்சனை வரும், அப்புறம் வீட்டில் முத்துவுக்கும் சரி மீனாவுக்கும் சரி இடையில பிரச்சனை நடந்துக்கிட்டே இருக்கும். இதுதான் விஜயா எதிர்பார்க்கிறது. ரொம்ப சந்தோஷப்படுவாங்க, அப்பா சூப்பர்ப்பா, இந்த ஒரு விஷயத்தை தான்டா நான் எதிர்பார்த்தேன், சம்பவம் பண்ணிட்டுடா, இதுக்காக தான்டா நான் சொல்கிறேன் நீ கெத்து அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அதனால பார்த்தீங்கன்னா முத்து ஒழுங்காக தன்னோட கோவத்தை விட்டுட்டு நியாயமான விஷயங்களுக்கு கோவப்படலாம், தப்பே கிடையாது, நியாயமான விஷயத்துக்கு கோவப்படுறாரு. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி மீனா கிட்ட போய் கேட்கலாம். மீனா, இந்த மாதிரி செல்வத்தோட அப்பா அம்மாவுக்கு 60ஆம் கல்யாணம் வருது, ஏதாவது ஒன்று பண்ணணும், அவங்ககிட்ட பணம் இல்லையா அப்படின்னு சொல்லி ஏதாவது ஒரு விஷயம் ரெண்டு பேரும் பேசி டிஸ்கஷன் பண்ணி பண்ணியிருந்திருக்கணும். ஆனால் முத்து போனோடனே ஏன் காசு கொடு, ஏன் காசு கொடு அப்படின்ற மாதிரி கேட்கும்போது தான் மீனா என்ன சொல்லிடுறாங்க அப்படின்னா, நானும் தானே சம்பாரிச்சிருக்கேன், அப்படிலாம் தர முடியாது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க.
இந்த ஒரு வார்த்தை சொன்னால் போதாதா, முத்துக்கு வந்து பொங்கிட்டு வந்துடாது, ஏ யாரை பார்த்து என்ன வார்த்தை சொன்னா யாரு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுவார். உடனே அடுத்து என்ன பண்ண போகிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர்த்துக்கு இடையில சண்டை முட்டி விட போகிறாங்க. இதெல்லாம் டேரக்டர் கொஞ்சமாவது யோசிச்சு பாருங்க, இதெல்லாம் தேவையே இல்லாத வேலை மாதிரி தெரியல. ஏன்னா ரெண்டு பேரும் ஒற்றுமையாக இருக்காங்க, அவங்களுக்குள்ள பிரச்சனை வராமல் நடக்கிற பிரச்சனைங்க ரெண்டு பேரும் சேர்ந்து சமாளித்தாங்க அப்படின்னா நல்லாயிருக்கும். ஆனால் அதை விட்டுப்புட்டு ரெண்டு பேருக்கும் இடையில சண்டை போட்டுக்கிட்டு அவங்க ரெண்டு பேருக்குள்ள நிம்மதி இல்லாமல் பார்க்குற எங்களே நிம்மதியாக இருக்க விடாமல் ரோகிணியை மட்டும் நிம்மதியாக இருக்க விடுறீங்கன்னா என்ன தான் அர்த்தம்? உங்கள் மனசில் என்ன தான் நினச்சிருக்கீங்க? ரோகிணியை கடைசி வரைக்கும் காப்பாற்றிக்கிட்டே இருக்குன்னு நினச்சிருக்கீங்களா? இல்லை தெரியாமல் தான் கேட்குறேன், சொல்லிருங்க. ரோகிணியை நாங்கள் கடைசி வரைக்கும் அப்படி தாங்க காப்பாற்ற போகிறோம் அப்படின்னு சொல்லி நினச்சிருக்கீங்களா? என்ன தான் பண்ண போகிறீங்க? ஏன்னா நாளுக்கு நாள் அவங்களோட க்ரைம் ரேட் வந்து கூட்டிக்கிட்டே போகுது. அவங்க என்னென்னலாம் பண்ணுறாங்களோ அதுலேருந்து எல்லாமே தப்பிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஏதாவது ஒரு விஷயத்தில் கூட அவங்க மாட்டினாங்க. கடைசியாக நடந்த பிரச்சனை கூட தெரியும், குழந்தை விஷயத்தில் அப்படியே பிளேட்டை தூக்கி மாற்றி போட்டு மீனா மேலே பழிய போட்டு மீனாவை கதம் பண்ணிட்டாங்க. அப்படி இருக்கும்போது ஏதாவது ஒரு விஷயத்தில் மாட்டினா எங்களுக்காக ஒரு ஆறுதலுக்காக, நான் என்ன சொல்ல, நான் உங்களுக்காக நின்றுருக்கேன் நின்றுருக்கேன் நின்றுருக்கேன், எங்களுக்காக எங்களுக்காக ஆறுதலுக்காக அப்படின்னு சீமான் மாதிரி கேட்க விட்டீங்களே, தயவு செஞ்சு சொல்கிறோம், கொஞ்சமாவது இறக்கம் காட்டுங்க. ரோஹிணி மாட்டுற மாதிரி ஒரு சீன் வச்சிங்க அப்படின்னா நாங்கள் கொஞ்சம் சந்தோஷப்படுவோம், சீரியல் பார்க்குற ஆர்வம் எங்களுக்கு இருக்கும். ஸோ அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி பண்ணீங்க அப்படின்னா தரமாக இருக்கும். அதை விட்டுட்டு முத்து மீனா ஒற்றுமையாக இருக்கிறவங்க ரெண்டு பேருக்கும் இடையில சண்டையை மூட்டி விட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா என்ன அர்த்தம்? அதே மாதிரி மனோஜ் ரோஹிணிக்குள்ளே சண்டையை மூட்டி விடுங்க அப்படின்னா அதையும் செய்ய மாட்டேங்கிறீங்க. அவங்க ரெண்டு பேரும் நல்லா நிம்மதியாக சுற்றிக்கிட்டு இருக்காங்க, எந்த பிரச்சனையும் இல்லாமல். ஸோ கொஞ்சமாவது இறக்கம் காட்டி எங்களுக்காக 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 இவ்வளோ நாள் சீரியல் பார்த்துக்கிட்டு இருக்கோமே, எங்களுக்காக கேட்குறோம், தயவு செஞ்சு இந்த ரோஹிணி மனோஜ் சண்டையை மூட்டி விட்டீங்க அப்படின்னா நாங்களும் சந்தோஷமாக பார்ப்போம், நீங்களும் சந்தோஷமாக இருக்கலாம். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஆர்பியை நாங்கள் ஏற்றி தரோம். ஸோ எது எப்படி உங்கள் இதுலேருந்து நம்ம தெரிஞ்சுக்கிற வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, முத்து மீனாவுக்கு மறுபடியும் ஒரு பிரச்சனை வரப்போகுது. இந்த பிரச்சனை காரணம் முத்துவோ மீனாவோ கிடையாது. இதில் ஒரு புதுசாக ஒரு கேரக்டர் இன்வால்வ் ஆகுது. அது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேறு யாரும் கிடையாது, நம்ம செல்வம் தான். ஏற்கனவே இவங்க ரெண்டு பேர்த்துக்கு இடையில பார்த்தீங்கன்னா பிரச்சனைகள் வந்து ரொம்ப கம்மி, பிரச்சனையே கிடையாதுன்னு கூட சொல்லலாம், அந்த அளவுக்கு இருக்குது. இப்போ இவர் வேறு புதுசாக வேறு வந்து ஒரு பிரச்சனையை வந்து கொடுக்குறாரு. என்னத்தங்க சொல்கிறதுக்கு ஒன்றுமே கிடையாது. ஸோ விஜயாவுக்கு வந்து கொண்டாட்டம் தான். இவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டு சந்தோஷமாக இருக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிற ஒரே ஆள் நம்ம விஜயா தான். ஸோ இப்படி ஒரு சம்பவம் நடக்கும்போது அவங்களுக்கு என்ன என்ஜாய் தான் பண்ணுவாங்க. சூப்பர்ப்பா, இது தானே நான் எதிர்பார்த்தேன், தயவு செஞ்சு 2 எபிசோடாவது இப்படி ஓட்டுனீங்கன்னா எனக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும்டா அப்படின்னு சொல்லி அவங்க இவங்களோட சண்டே என்ஜாய் தான் பண்ண போகிறாங்க. தயவு செஞ்சு டைரக்டர் ஏதாவது ஒரு விஷயம் பண்ணுங்கள். ஏன்னா முத்து மீனா கண்டிப்பாக பாவம் இவ்வளோ தூரம் வரைக்கும் கஷ்டப்பட்டு வந்திருக்காங்க, இதுக்கப்புறமா அவங்க கஷ்டப்படக்கூடாது அப்படின்றதான் எங்களோட ஆசை. ஸோ எது எப்படிவங்க இதுக்கப்புறம் எபிசோடு இதை நோக்கி தான் போக போகுது. சீக்கிரமே நம்ம மனோஜ் ரோஹிணி இவங்களோட பித்தலாட்டங்கள் எல்லாமே வெளியே வரணும். சத்யா யார், அவனோட உண்மையான முகம் என்ன அப்படின்றது எல்லாருக்கும் தெரிய வரணும் அப்படின்றது தான் எங்களோட ஆசை. Thank you for வாட்சிங். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலையா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.